வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புலிகளுக்கு அனுர கொடுத்த வாக்குறுதியே முன்னாள் கடற்படை தளபதியின் கைது, மொட்டு கட்சி எம்பியால் சபையில் சர்ச்சை. மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது, ரணில் விசேட அறிக்கை. நேபாளத்திற்கான அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்தம், இலங்கை யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக மீட்பு. சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை, எதிர்க்கட்சி எம்பி அறிவிப்பு. கடந்த ஆண்டில் 350 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம். 15 கடுமையான குற்றங்கள் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்த புதிய விசாரணை பிரிவு. 100க்கும் மேற்பட்ட நீதித்துறை அதிகாரிகள் ஒரே தடவையில் இடமாற்றம். மொரட்டுவ மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் கைது. வீதியில் அடுத்தடுத்து மோதிய வாகனங்கள், மருதனார் மடத்தில் சம்பவம். எல்ல வெள்ளவாயவில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழ் டயஸ்போராவிற்கும் அளித்த வாக்குறுதிகளின்படி அரசாங்கம் செயல்படுவதாக மொட்டு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டாலும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறக்கவில்லை. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவின் கைதும் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளின்படியே இடம்பெற்றுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவில் இருந்த ஒருவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே அவர் சிறையில் உள்ளார். உலகின் வேறு எந்த நாடும் அவர்களுக்காக கடமையாற்றும் இராணுவ வீரர்களையும் கடற்படையினரையும் அவமதிப்பதில்லை. அது இங்கு மட்டுமே நடக்கிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து சென்று முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு கூறுகின்றனர். குறித்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்திற்கு சென்று தன்னை முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு கட்டாயப்படுத்துகின்றனர் என கூறியுள்ளார். இது அனைத்தும் விடுதலை புலிகளின் டயஸ்போராவுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுகிறது என தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் காத்மண்டுவில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட அனைத்து வகையான கொலைகளையும் தாம் கண்டிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்திற்கு பெரும் அவமரியாதை என்றும் ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இறுதியில் அரசியல் அமைப்பு இல்லாத நேபாளம் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதும் அரசியலமைப்பு தேர்தலை நடத்துவதும் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற இராணுவத்தின் பொறுப்பாகும் என்று ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புத்தர் பிறந்த நேபாளம் இலங்கைக்கு ஒரு தனித்துவமான நாடு என்றும் இதுபோன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனவே புத்தர் போதித்த தர்மத்தை நேபாளத்தில் உள்ள தற்போதைய அரசாங்கம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் என்று நம்புவதாக அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நேபாளத்துக்கான அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. அதன்படி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று காலை 8:35 மணிக்கு நேபாளத்தின் காத்மண்டு நகரத்திற்கு புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 181 ரத்து செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தில் அந்நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக தொடர்ந்து இடம்பெற்று வரும் போராட்டத்தை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேபாளத்தின் அனைத்து விமான நிலையங்களையும் நேபாளத்தின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தினால் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் 1979 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பு நேற்றிரவு 10 மணி முதல் நாட்டின் ராணுவம் மற்றும் பிற பாதுகாப்பு படையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. நேபாள ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சில குழுக்கள் நெருக்கடியை பயன்படுத்தி கொண்டு கொள்ளை, தீ வைப்பு மற்றும் சொத்துக்களை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்க அந்நாட்டு அரசு எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக ஆரம்பமான இந்த போராட்டத்தால் இதுவரை 22 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து நேபாளத்தின் லும்பினிக்கு பயணம் செய்த 73 இலங்கை யாத்ரீகர்கள் எல்லையை தாண்டி இந்தியாவிற்குள் பாதுகாப்பாக நுழைந்ததாக வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னதாக நேபாளத்தை விட்டு வெளியேற தயாராகும் வகையில் யாத்ரீகர்கள் இந்தியா நேபாள எல்லையில் இருப்பதாக இலங்கை வெளி விவகார அமைச்சு தெரிவித்தது. நேபாள குடிவரவு அதிகாரிகளின் அமைப்பு செயல்படாததால் நடைமுறைகளை விரைவுபடுத்துவதற்காக இலங்கை தூதரக அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் அவர்களுடன் தொடர்பில் உள்ளனர். காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகத்தின் தகவலின்படி நேபாளத்தில் வசிக்கும் இலங்கையர்களின் எண்ணிக்கை 102 என்று வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் வசிக்கும் அனைத்து இலங்கையர்களும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர்களுக்கு எந்த அசம்பாவிதங்களும் நடந்ததாக எந்த தகவலும் இல்லை என்றும் வெளி விவகார அமைச்சு உறுதிப்படுத்தியது. சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சி சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த முடிவை இன்று சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைத்த பின்னரே ரஞ்சித் மத்தும பண்டார இதனை அறிவித்தார். எதிர்க்கட்சியின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என்று ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் கூறினார். எனினும் இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் எதிர்க்கட்சி ஒருபோதும் சபாநாயகரை தோற்கடிக்க முடியாது என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
கடந்த ஆண்டில் சுமார் 350 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போலீஸ் துறையை அரசியலற்றதாக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் குழு இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை போலீஸ் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்ற பயிற்சி போலீஸ் அதிகாரிகள் குழுவிற்கான பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை இந்த நிகழ்வில் பேசிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, போலீஸ் சேவைக்குள் நீதியான அதிகாரிகள் குழுவை உருவாக்குவதே தனது முதன்மையான நோக்கம் என்று தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் நிதி குற்றங்கள் மற்றும் சட்ட விதிகள் மீறப்பட்டமை தொடர்பான 15 கடுமையான சம்பவங்கள் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் பிற சட்ட அமுலாக்க அமைப்புகளிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் அண்மையில் நிறுவப்பட்டது. விரைவான விசேட கவனம் தேவைப்படும் சிக்கலான மற்றும் உணர்திறன் வாய்ந்த வழக்குகளை கையாள்வது இந்த பணியகத்தின் நோக்கமாகும். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமுள்ள பல வழக்கு கோப்புகள் மற்றும் முறைப்பாடுகள் புதிய பிரிவுக்கு மாற்றப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீதித்துறை அதிகாரிகள் 106 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நீதி சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த இடமாற்றம் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இடமாற்றத்தில் மாவட்ட நீதிபதிகள், நீதவான்கள் மற்றும் நீதிமன்ற பதிவாளர்கள் ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்ட நீதவான்களில் மாளிகாகந்த நீதவான் லோச்சனா அபேவிக்ரம வீரசிங்க, மகர நீதவான் HGJR Perera, Kurunegala நீதவான் NDP Gunaratne, காலி நீதவான் INN Kumarage மற்றும் பலப்பிட்டிய நீதவான் RD Janaka ஆகியோர் உள்ளடங்குவதாக நீதி சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சமன்லால் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைய அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ நகராட்சியின் சாலை மேம்பாட்டு திட்டங்களை தனது நண்பர்களுக்கு வழங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு நஷ்டம் விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மருதனார் மடம் காங்கேசந்துறை வீதியில் இன்றைய தினம் மோட்டார் சைக்கிள் மூன்றும் துவிச்சக்கர வண்டியும் ஒன்றும் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், துவிச்சக்கர வண்டியொன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் அந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலைகுலைந்து பக்கம் மாறி வலது பக்கம் சென்று எதிர் திசையில் வந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியது. விபத்தில் சிக்கியவர்கள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். விபத்து சம்பவம் குறித்து சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் அண்மையில் நடந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலா சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இவ்வாறு விபத்துக்குள்ளானதில் பேருந்தின் சாரதி உள்ளிட்ட 15 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் பேருந்து ஓட்டுநரும் ஒருவர். விபத்துக்கு முன்னர் அவர் ஏதேனும் போதைப் பொருட்களை உட்கொண்டாரா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் காயமடைந்தவர்களில் 11 பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மொனராகலை மெதகம கொடிகமுவ பகுதியில் 8 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் நேற்றிரவு பெய்த காற்றுடன் கூடிய கடும் மழையின் போது மரங்கள் முறிந்து வீழ்ந்த நிலையில் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இழப்பீட்டுக்கான மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுவதாக மொனராகலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இடைநிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை மீள சேவையில் ஈடுபடுத்துமாறு தெரிவித்து மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேசத்தின் நவகிரி நகர் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களும் பொதுமக்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பிலிருந்து தினமும் போரதீவு பற்று பிரதேசத்தின் நவகிரி நகர் வரையில் போக்குவரத்தில் ஈடுபட்டு வந்த இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சாலைக்கு சொந்தமான பேருந்து அப்பகுதிக்குரிய சேவையை ஒரு வார காலத்திற்கு மேலாக திடீரென நிறுத்தியதாக தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் இணைந்து பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெல்லாவெளியில் அமைந்துள்ள போரதீவு பற்று பிரதேச சபைக்கு முன்னால் உளவு இயந்திரங்களில் வந்திறங்கி ஒன்று கூடிய பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பியவாறும் பதாகைகளை ஏந்தியவாறும் வெல்லாவெளியில் அமைந்துள்ள பிரதேச செயலகம் வரை சென்றனர். பிரதேச செயலகத்திற்கு முன்னால் வைத்து இலங்கை போக்குவரத்து சாலையின் போக்குவரத்து சேவையை மீள பெற்றுத்தருமாறு வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த இடத்திற்கு வருகை தந்த வெல்லாவெளி போலீசார் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடி பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு முயற்சித்த வேளையில் தமக்கு உடன் தீர்வு வேண்டும் என தெரிவித்து போராட்டக்காரர்கள் அதற்கு இணங்கவில்லை. இந்த நிலையில் தமது பாடசாலையை சேர்ந்த மாணவர்கள் சீருடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையை ஏற்க முடியாது என கூறி சம்பவ இடத்திற்கு வந்த குறித்த பாடசாலை மாணவர்களின் பாடசாலை அதிபர் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை உடன் வெளியேறுமாறும் தெரிவித்தார். எனினும் தமது பிள்ளைகள் கடந்த ஒரு வார காலமாக பாடசாலைக்கு செல்லவில்லை. இன்றைய தினமும் பாடசாலைக்கு செல்ல காத்திருந்த வேளையிலும் பாடசாலைக்கு செல்வதற்கு பேருந்து இன்மையால் நாம் பிள்ளைகளை இங்கு அழைத்து வந்துள்ளோம். எமது பிள்ளைகள் ஏன் பாடசாலைக்கு வர முடியாது என கேட்க முடியாத அதிபர் போக்குவரத்துக்காக போராடும் எமது மாணவர்களை தடுக்க முடியாது என தெரிவித்து குறித்த பாடசாலை அதிபருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட வாய் தர்க்கம் காரணமாக அதிபர் அங்கிருந்து வெளியேறினார். இது இவ்வாறு இருக்க போரதீவுப்பற்று பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியதற்கிணங்க உதவி பிரதேச செயலாளர் இலங்கை போக்குவரத்து சபையின் கிழக்கு மாகாண பொது முகாமையாளருடன் தொலைபேசி மூலம் தொடர்பினை மேற்கொண்டு நிலைமையை எடுத்துக் கூறினார். அதன்படி நாளை முதல் மட்டக்களப்பிலிருந்து நவகிரி நகருக்கான போக்குவரத்து சேவை சீராக இடம்பெறும் என இலங்கை போக்குவரத்து சபையின் கிழக்கு மாகாண பொது முகாமையாளர் தெரிவித்ததாக ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு உதவி பிரதேச செயலாளர் தெரிவித்தார்.
அடக்காதே அடக்காதே, எம்மை அடக்காதே, நிறுத்தாதே நிறுத்தாதே, எம்மை நிறுத்தாதே. வேண்டும் வேண்டும், கல்வி வேண்டும். பேருந்து வண்டி எப்போது வரும்? பேருந்து வண்டி எப்போது சீராக வரும்? வெள்ளை வேட்டி அணிந்த பாசிசவாதிகள் அழிந்து ஒளிந்து போக சாயுங்கள். எஸ் மாமா அவர்களே, எங்களுடைய குரலுக்கு செவி சாயுங்கள். எஸ் மாமா அவர்களே, எங்களுடைய குரலுக்கு செவி சாயுங்கள். எங்களுக்கு பேருந்து வண்டியை பெற்று தாருங்கள். எங்களால் பாடசாலை செல்ல முடியவில்லை. காலையில் சென்றால் மாலையில் வருவதற்கு பேருந்து இல்லை. காலையில் யானை தொல்லை, எங்களுடைய கல்வியில் நீங்களே தொல்லை.
දෙන්න තියෙන අවස්ථාව. එයා එන්න ඕනේ, එයා එන්න ඕනේ නීති ආසාමය ආරක්ෂා කරන පොලිසිය ඇවිල්ලා ඉන්නේ. ඒ හින්දා පොලිසිය කියනවා ඔයාලට මේක කරන්න එපා. කරුණාකර ගිහින් ඔයාලට බලධාරීන් හම්බ වෙන අවස්ථාව තියෙනවා හම්බෙන්න කියලා. ඒ දරුවන්ගේ මේ කෑ ගහන එක නවත්තන්න. දරුවෝ ඉත්තෙකුට ගන්න එපා මේකට. පැහැදිලිව. මේ දරුවෝ ගන්න එපා ඉත්තෙකුට. පැහැදිලිව අපි එහෙම ඒ ළමා ආරක්ෂණ
ஐயா,
නෑ මිස්ටර් බෙල් එක රියදුරු
பஸ் வருதா இல்லையா? இல்ல.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.